20ஆம் நூற்றாண்டின் மிக முக்கியமான அறிவியலாளர்களில் ஒருவராக கருதப்படுகிறார் ஐன்ஸ்டீன். 1905இல் அவர் தன்னோட சார்பு கோட்பாடு, பிரவுனியன் இயக்கம், நிறை மற்றும் ஆற்றலின் சமநிலை, ஒளிமின் விளைவு என்ற 4 ஆய்வறிக்கைகளை வெளியிட்ட போது இயற்பியலுக்கான ஒரு அற்புத ஆண்டாக அந்த ஆண்டு கொண்டாடப்பட்டது. இந்த வெளியீடுகள் ஐன்ஸ்டீனோட சமகாலத்தவர்களை மிகவும் கவர்ந்தது. ஐசக் நியூட்டன் தன்னோட மிகப்பெரிய கண்டுபிடிப்பை வெளியிட்ட 1666ஆம் ஆண்டை போல இந்த ஆண்டும் முக்கியத்துவம் பெற்றது. குவாண்டம் இயந்திரவியலுக்கும் அவர் சிறப்பான பங்களிப்பை செய்திருக்கிறார். ஐன்ஸ்டைனின் மிக புகழ்பெற்ற சமன்பாடான E = mc² சிறப்பு சார்பு கொள்கையின் மூலம் தருவிக்கப்பட்டதுதான். இது நிறைக்கும் ஆற்றலுக்கும் உள்ள தொடர்பை பற்றி விளக்குது. இது அணுக்கரு வினைகளின் செயல்பாடுகளை பற்றியும் விண்வெளியில் உள்ள ஆற்றல் எவ்வாறு நிறையாக மாறுகிறது, நிறை எங்கே போகிறது என்பதையும் விளக்குது.